ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை சொல்லுகிறது, ஆமென் சொல்றது, என் ஆடுகளுக்காக என் ஜீவனை நான் கொடுக்கிறேன். அவர் சிங்காசனத்தில் அமருவதற்கு அவர் சாதாரணமான காரியம் செய்யல. ஆமென். உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிற தேவன், உங்களையும் என்னையும் ரட்சித்த தேவன், அந்த சிங்காசனத்தின் பதவியை பெறுவதற்கு அவர் தன் ஜீவனையே கொடுத்திருக்கிறார். கரங்களை மையப்படுத்துவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் சகல அதிகாரத்தை பெறுவதற்கு அவர் தன் ஜீவனை அர்ப்பணித்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் தன்னுடைய பிதாவுக்கானவைகளை மாத்திரமே செய்து கொண்டிருந்தார். தன் பிதாவின் வார்த்தைகளை மாத்திரம் கேட்பார். அல்லேலூயா. உலகத்துல ஆயிரம் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா எதற்கும் செவி சாய்க்க மாட்டார். அவர் பிதாவை நோக்கி மாத்திரம் இருப்பார். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், என் பிதா என்னோடும் நான் அவரோடும் இருக்கிறேன். அல்லேலூயா. என் பிதா என்னை ஒருபோதும் தனியே விடவில்லை. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஜீவியம் தான் அந்த சிங்காசனத்துக்கு நேராக நடத்தும், அந்த மகிமைக்குள்ளாய் நடத்தும், அந்த உன்னதத்துக்குள்ளாய் நடத்துகிறதா இருக்கிறது. அல்லேலூயா.